வணக்கம், இது உங்கள் பிஜிஎம் செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் ஊராட்சி ஒன்றியம் தண்ணீர்குளம் ஊராட்சியில் உள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோயில் புனரமைக்கப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா பக்தர்கள் முன்னிலையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவை முன்னிட்டு கோயில் வளாகத்தில் மூன்று கால யாகசால பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் மந்திரங்கள் முழங்க கோயில் கலசத்தில் புனித நீர் ஊற்றினர். பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இந்த விழாவில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்ற போது வானில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கருடன் கோயில் வளாகத்தில் வட்டமிட்டது. இதை பார்த்த பொதுமக்கள் கோவிந்தா கோவிந்தா என்ற முழக்கத்துடன் கருடனை கண்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை தண்ணீர்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் டி டி தயாளன் மற்றும் விழா குழுவினர், கிராம பெரியோர்கள், இளைஞர்கள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். வருகை புரிந்த பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதே போன்று மாலை பக்தர்கள் அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.